பரமக்குடி அருகே உள்ள 300 ஆண்டுகள் பழமையான அருள்மிகு முத்தையா கோவில் வருடாபிஷேக விழா திரளான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி அடுத்த காட்டு பரமக்குடி கிராமத்தில் அமைந்துள்ள சுமார் 300 ஆண்டுகள் பழமையான அருள்மிகு இருளாயி அம்மன் உடனான முத்தையா சுவாமி ஆலய வருடாபிஷேக விழா சிறப்பாக நடைபெற்றது. காலை மங்கள இசையுடன் தொடங்கிய விழாவானது விக்னேஸ்வர பூஜை, புண்ணிய வாகனம், மகா கணபதி ஓமம், நவகிரக ஓமம், லட்சுமி ஓமம் உள்ளிட்ட பல்வேறு ஓமங்கள் செய்யப்பட்டு யாகசாலை பூஜைகள் தொடங்கியது. தொடர்ந்து நான்காம் கால யாகசாலை பூஜைகள் நிறைவுற்று மகா பூர்ணாகதி தீபாராதனை காண்பிக்கப்பட்டு கும்பகடங்கள் புறப்பாடு செய்யப்பட்டு ஆலயத்தை வலம் வந்து கோவில் கலசங்கள் மீது புனித நீர் ஊற்றி வருடாபிஷேக விழா நடைபெற்றது. பின்னர் முத்தையா சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்று மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. வருடாபிஷேக விழாவில் காட்டு பரமக்குடி கிராம பொதுமக்கள், பக்த கோடிகள் என 1000க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
இந்த நாதஸ்வர கச்சேரி அவர்கள் அமைத்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் கிராமத்தின் சார்பாக நாங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். கொடுங்கூர் சாமி அவர்கள் இந்த வருஷாக.